அவர் ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லிவிட்டு போனார். நல்ல வேளை நீ உயிர் பிழைச்ச, ஏதோ ஒரு தெய்வம் உனக்கு துணையா இருக்குன்னு சொன்னாங்க. இனிமே நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி என் தலை மீது கை வைத்து ஆசீர்வாதம் செய்தார்கள். பிறகு நான் பார்த்தபோது அந்த அம்மாவை காணவில்லை. வந்தவங்க யார் தெரியுமா? எங்க ஊரு காவல் தெய்வம் எல்லையம்மன். அந்த அம்மா சொன்ன ஏதோ ஒரு தெய்வம் யார் தெரியுமா? அது நம்மளுடைய அன்பே சாயப்பா தான். அந்த இடத்துல நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக சாயப்பா எவ்வளவு போராடி இருப்பார் என்று நான் உணர்ந்தேன். அந்த இடத்துல என் வலியை கூட பொருட்படுத்தாமல் நான் சாயப்பாவுக்கு நன்றிகள் சொன்னேன். இந்த அற்புதத்தை நீங்கள் நம் சாய் குடும்பத்திடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நம் சாயப்பா நம்முடன் எப்போதும் இருக்கின்றார். நம்மை காப்பதற்கு மிகவும் போராடி கொண்டு